Hello friends, welcome back to my channel AnanAthi Family. இன்றைக்கி முட்டை முட்டைக்கோஸ் ரெண்டும் வச்சு ஒரு அசத்தலான பொரியல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ஈஸியாகவே செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். இது எப்படி செய்யலான்ற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டில் ரெண்டே ரெண்டு முட்டை, ஒரு கால் கிலோ அளவு முட்டைக்கோஸ் இருந்தாலே போதுங்க. ஒரு சூப்பரான சைடிஷ் வீட்டிலையே செஞ்சிடலாங்க. முட்டையும் ஹெல்தி அண்ட் முட்டைக்கோஸும் ஃபைபர் நிறைஞ்சது, ரொம்பவே ஹெல்த்தியானது. மெயினாக டயட்டில் உள்ளவங்க இந்த சைடிஷ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஃபில்லிங்காக இருக்குங்க. இப்போ கடாயை எடுத்துகிட்டு ஒன்றரை டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். கடுகு ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். உளுந்து ஒரு கால் டீஸ்பூன், ஜீரகம் வந்து ஒரு பிஞ்ச் அளவு போட்டாலே போதும், அதுவே நல்லா வாசமாக இருக்கும். இந்த சைடிஷ் உங்களுக்கு நல்லா காரசாரமாக வேணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா பச்சை மிளகா ரெண்டு எடுத்து ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துக்கோங்க. உளுந்து அப்புறம் கடுகு ரெண்டுமே நல்லா பொரியணும். அது வரையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. ஃபைனலாக வந்து கருவேப்பிலை ஒரு கொத்தளவு சேர்த்துட்டு இதே நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூடயே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் இந்த மாதிரி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனோன்னா நான் முட்டைக்கோஸை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இது கூடயே சேர்த்துக்கிறேங்க. அந்த கிளிப்பிங் மிஸ் ஆயிடுச்சு போடுறது. இது கூடவே தேவையான அளவு உப்பு போட்டு தண்ணி கொஞ்சம் எடுத்து தொளிச்சு விட்டாலே போதும். நிறைய தண்ணி ஊற்றிடக்கூடாது.
தண்ணி நிறையா சேர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் முட்டைக்கோஸ் வந்து நல்லா வெந்து குழைவாயிருங்க. முட் அந்த பொரியலுக்கு வந்து அது டேஸ்ட்டே இருக்காது. தண்ணியை லைட்டாக தொளிச்சு விட்டுட்டு நீங்கள் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சாலே போதும், நல்லாவே வெந்துடும். இப்போ பாருங்கள், நான் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வைக்கிறேன். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். தண்ணி ஓரளவுக்கு வத்திருச்சு. நம்ம தொளிச்சு தான் விட்டோம், அதுலேயே கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நம்ம மூடி போட்டு மூடி வைக்கலாம்.
வெஜிடபிள்ஸ் மட்டும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தாலே போதுங்க. இதை பத்து நிமிஷத்தில் டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், மூடி எடுத்துகிட்டு பார்த்தா நல்லாவே முட்டைகோஸ் வெந்துருச்சு. அதுவும் இல்லாமல் தண்ணி கொஞ்சம் கூட இல்லை பாருங்கள். இந்த மாதிரி நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கணும்.
ஃபைனலாக
ஃபைனலாக கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் இந்த முட்டைக்கோஸோடு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. ஏன்னா அடுத்து வந்து நம்ம முட்டை சேர்க்குறனால முட்டையில் இந்த பச்சை ஸ்மெல்லு, ரா ஸ்மெல் வரும்ல, அந்த இது வரக்கூடாதுன்றதுக்காண்டி இந்த மாதிரி மஞ்சத்தூள் போட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போனா அந்த ரா ஸ்மெல் வராது, ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். கலருமே வந்து நல்லா அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ மூணு முட்டை எடுத்திருக்கேங்க, அதை இதில் உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டைக்கோஸை இந்த மாதிரி ஓரமாக ஒதுக்கிட்டு நடுவில் வந்து நம்ம முட்டை இந்த மாதிரி சேர்த்துட்டே இருந்துச்சுன்னா முட்டை வந்து வேகமாக குக் ஆகுங்க. மூணு முட்டை இது கூடயே சேர்த்துக்கிறேன். இதில் மூணு தான் சேர்க்கணுன்ற அவசியமே இல்லை. உங்ககிட்ட ரெண்டு இருந்தால் கூட சேர்க்கலாம், அல்லது கூட நீங்கள் முட்டை வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நாலு அஞ்சு இந்த மாதிரி கூட நம்ம சேர்த்துக்கலாம். நான் மூணு முட்டை சேர்த்துருக்கேன். முட்டை சேர்த்த உடனே நம்ம கரண்டி போட்டு மிக்ஸ் பண்ணவே கூடாதுங்க. ஒரு டூ செகண்ட்ஸ் மட்டும் நம்ம மூடி போட்டு மூடி வைக்கணும். அடியில் இந்த முட்டை நல்லா குக் ஆயிரும். அதுக்கடுத்து இந்த மாதிரி ரெண்டு பெரட்டு மட்டும் பெரட்டி விட்டுட்டு இன்னொரு டூ செகண்ட்ஸ் மட்டும் மூடி போட்டு மூடி வைக்கணுங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்ட்டு செக் பண்ணிக்கோங்க.
இப்போ பாருங்கள், இப்போ நான் மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். முட்டை நல்லா ஈவனாக வெந்திருக்கும். ப்ளஸ் வந்து உதிரி உதிரியாகவும் இருக்கிறது நல்லாவே தெரியும். நீங்கள் இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லாவே உதிரி உதிரியாக பொழு பொழு பொழுன்னு சூப்பராக கிடைக்குங்க இந்த பொரியல். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா தேங்காய் துருவல் இந்த ஸ்டேஜில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பையும் இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லாவே வந்து பொழு பொழுன்னு நல்லா கிடச்சிருக்கு. நம்ம AnanAthi Family சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு அதில் ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஈஸியாக என்னோடய வீடியோஸை நீங்கள் அடுத்தடுத்து பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லாவே மிக்ஸ் பண்ணியாச்சு. எடுக்கையிலேயே தெரியுது பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. ஃபைனலாக ஒன்றரை டீஸ்பூன் அளவு மிளகும் சீரகமும் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இது கூடயே சேர்த்துக்கலாங்க. இது நல்லா வாசமாகவும் இருக்கும். காரத்துக்கு இந்த ஒரு காரமே போதுமானதாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னு சொன்னால் நான் ஃபஸ்ட்டே சொன்னது மாதிரி மிளகா, பச்சை மிளகா வந்து ரெண்டு கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா சூப்பராக நல்லா கமகமன்னு ஒரு சூப்பரான முட்டை முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி ஆயிருச்சு. இது எல்லா இது கூடயும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட சூப்பராக இருக்குங்க. நான் இன்றைக்கி வத்த குழம்போடு இதை வச்சு சாப்பிட போகிறேன். ரொம்பவே டேஸ்ட் அற்புதமாக இருந்துச்சு. நல்லா சூடான சாதத்தில் வத்த குழம்பு வச்சு இந்த முட்டை முட்டைக்கோஸ் பொரியலே வச்சு சாப்பிடையில டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலில் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் my video.